நீங்க ஊர்ல எல்லார் முன்னாடியும் சும்மா கெத்தா ஜல்லிக்கட்டு காளை மாதிரி நடக்கணுமா? அதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுக்கு உங்க மனைவி உங்க புகழை காப்பாத்துற மாதிரி நடந்துக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணாலும் உங்களை கிண்டலா கேலியா பாக்குறவங்க முன்னாடி ஒரு நாளும் கெத்தா நடக்க முடியாது. புரிஞ்சுதா? புகழ் புரிந்தில்லோர் கில்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை.
The man whose wife seeks not the praise of chastity cannot walk with lion-like stately step before those who revile them.